சார் வணக்கம் சார் இப்போ ரெண்டு நாள் மணி ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன் நம்ம வரண்குமார் ஐபிஎஸ் சார் ஒரு சுமதிங்கிற மேடம் கோர்ட்டு பார்க்குறாங்க அவங்கள சஸ்பெண்ட் பண்ணி எந்த டூட்டியில் வந்தாலும் துறக்கி விடுங்க அவங்க வந்து அந்நியமாக பேசியிருக்காங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அதில் ஒரு ரேப் கேஸ் நீங்கள் சொன்னீங்க ஐயா நீங்கள் சொன்னது உண்மை தான் சரி அவங்க ஏசிட்டாங்க அவங்க எவ்வளோ மன உளைச்சலில் இருந்துருப்பாங்களுக்கு தெரியுமா ஐயா அவங்க கோர்ட்டு பார்த்துட்டு வந்து கோர்ட்டில் சச்சிட்ட திட்டி வாங்கி பிபி மேடத்தை திட்டி வாங்கி அவங்க ஒரு மன உளைச்சலிருந்துருப்பாங்க பல நேரம் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணு போன் ஃபோன் கே வர சொல்லியிருப்பாங்க ஸ்டேஷனுக்கு இவங்க வந்திருக்க மாட்டாங்க லாஸ்ட்டில் இவங்க அன்றைக்கி வரவானு கேட்கணும் அவங்க ஒரு டென்ஷனில் ஏசிட்டாங்க ஐயா இதுக்கு நீங்கள் யூடியூப்பில் போட்டு நான் மைக்கில் சொல்லி தமிழ்நாடு ஃபுல்லாக ஏன் இந்தியா ஃபுல்லாக பரவ மாட்டிய நீங்கள் அவங்க வீட்டில் பிள்ளைகளோ பையனோ அவங்க ஹஸ்பண்டோ மன வளர்ச்சல இருந்து இறந்து செத்து போயிட்டால் நீங்கள் என்னையா செய்வீங்க இதுக்கு ஒரு நியாயம் கேட்கணும் நீங்கள் எல்லாத்தையும் போலீஸை மட்டும் இப்படி காட்டி கொடுக்கீங்க முதல்ல உங்களுக்கு சங்கம் இருக்குது போலீஸுக்கு சங்கம் கிடையாது அதனால ரொம்ப மட்டமாக நீங்கள் நினச்சிட்டீங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் சென்னையில் போலீஸ் கூட்டஸில் தண்ணி திறந்து விட்டுட்டு இருந்தேன் அப்போ நீங்கள் ட்ரைனிங்கில் இருக்கும்போது ஒரு பொண்ணு உங்கள் மேலே புகார் கொடுத்துச்சு ஆ புகாருக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க நான் ஒரு பெண்ணை தான் லவ் லவ் பண்ண தான் அது நல்ல பொண்ணு இல்லைன்னு சொன்னீங்க அப்போ அவள் கெட்டவளா ஆ நீ ஐபிஎஸ் பாஸ் ஆகிட்டேன் அந்த பொண்ணு ஐபிஎஸ் எக்ஸாம் எழுத வந்துச்சு அது ஃபெயில் ஆகிட்டு நீங்கள் உடனே மாதிரியே மாறியாச்சு ஆ நீங்கள் கரெக்டாக இருந்தால் இந்த தண்டனை கொடுக்கலாம் நீங்கள் ஏக்கியும் கிடையாது புரிஞ்சுதான் உங்கள் கிஷ்டியாக கிஸ்டி நான் தெரியாது அதை எடுத்து பார்த்தா நீங்கள் மட்டமான ஆள் தான் நீங்கள் திருச்சி உங்கள் ஒய்ஃபு ராம்நாதர் ரெண்டு இரும் நாற்பது கிலோமீட்டர் வித்தியாசம்லாம் நீங்கள் டியூட்டி பார்த்துட்டு எல்லாம் அரசியல் தான் பார்க்க போடுவேன் பாதிக்கப்பட்ட அந்த சுமதி மேடங்கிற வந்து இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் உள்ள மேடம் நீங்கள் இப்போ வந்தாலு அந்த சர்வீஸ் முதல் மதிங்க சார் அந்த பெண் அந்த மேடை இப்போ எவ்வளோ மனவளைச்சல் இருக்குது அந்த மையம் நம்மளை இப்படி பேரை போட்டு கெடுத்துட்டாங்களோ அவங்க செத்து போனால் நீ தான் ஏன் பொறுப்பு நான் உண்மையிலே சொல்லுதேன் என்னை பிடிச்சி உள்ள பட்டிலும் போடு அவங்க மே அவங்க வீட்டிலே ஏதோ ஒன்று இறந்து போயிட்டால் மனிதவன் மாதிரி உன்மேலே கம்ப்ளைண்ட்டு கொடுப்பாங்க சுப்ரீம் கோர்ட் வர போவேன் எந்த போலீஸும் அப்படி நினைக்காதுங்க எல்லா போலீஸும் கஷ்டப்பட்டு தான் தூட்டி போகுது சரியா இன்னைக்கு பங்குனி ஊற்றுறோம் எல்லா போலீஸும் காடு காடா ஒன்று கூட இருக்க முடியான்னு கூட்டிப்பாங்க அதனால் போலீஸை வந்து இந்த மாதிரி பிரபலமாக படித்து சஸ்பெண்ட் பண்ணாங்க உங்கள் உங்கள் ஆஃபீஸுக்கு கூப்பிடுங்க வான் பண்ணுங்கள் இடத்த மாற்றுங்க இல்லை கேடிங்க இல்லை பட்டாணியார் இருக்காடிங்க சும்மா போட்டு சஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் பிரபலமாக இருக்கு இதாயா கிடச்சி மைக்கு கவர்மெண்ட் மைக்கே பப்ளிக்கில் யூஸ் பண்ணக்கூடாது அதுலேருந்து இப்படி யூஸ் பண்ணிடலாம் அப்போ உங்களுடைய அதிகாரத்தை தான் நீங்கள் பயன்படுத்துகிறீங்க ஐபிஎஸ்னால் அண்ணாமலை மாதிரி இருக்கணும் இருக்க முடியுமா உங்களுக்கு சங்கம் இருக்குது நீர் சங்கத்தில் சொல்லி உடச்சிட்டு வந்துடுவாரு போலீஸும் சங்கம் கிடையாது பாதிக்கப்பட தான் செய்யும் நன்றி வணக்கம் ஜெயகிந்த் தர்மமாக நக சார் கரெக்டாக தண்டனை கொடுங்க சார் இப்படி ஒரு பெண்ணை கேவலப்படுத்துங்க உங்கள் வீட்டில் உன் தங்கச்சி உன் பொண்டாட்டியாக இருந்தானே கேவலப்படுத்துவா ஐயா ஆ உங்கள் வீட்டில் உன் பொண்டாட்டியே தங்கச்சியாக இருந்தானு கேவலப்படுத்துவா இப்படி ஆ இல்லை கேட்கேன் இல்லை பன்னெண்டாம் கிளாஸ் ஃபெயில் தான் ஐயா போயா நீ